கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். மும்மொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் நான்காவது ஞாயிறு வார்த்தை பகிர்வுக்கு என் அன்பு சொந்தங்களே உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். வார்த்தையாம் இறைவன், வாழ்வு கொடுக்கிற கடவுள் இந்த நாளிலும் இந்த வாரம் முழுவதும் நீங்கள் அருள் பெற்ற மக்களாய் இருக்க உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் உள்ளத்தின் இல்லத்தின் தேவைகளை சந்திக்க அருள் புரிகின்ற கடவுள் உங்களோடு இருந்து உங்களை கரம் பிடித்து வழி நடத்துவாராக. இத்தகைய அருள் வரங்களை நீங்கள் பெற்று இன்புற்று மகிழ்ந்திருக்க உங்களை வாழ்த்துகிறேன், உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். உங்களுக்கு என்னப்பா, நீங்கள் புண்ணியவான்கள், பேறு பெற்றவர்கள், பாக்கியவான்கள் என்று ஒரு சிலரை சொல்லி வாழ்த்துவதை, ஒரு சிலர் நம்மை பார்த்து சொல்வதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்த உலகத்தில் வாழ்பவர்கள் யாரை பார்த்து இந்த புண்ணியவான், பேறு பெற்றவன் என்று சொல்லுகின்றார்கள்? எல்லா வரங்களும் வளங்களும் பெற்று வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை, செழுமையான செழிப்போடு இருப்பவர்களை, நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை, குடும்பம் சுற்றத்தார் உற்றார் என்று சொல்லி உறவுகளோடு இணைந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை பார்த்து சொல்லுவார்கள். அதைத்தான் யூதர்களும் பேறு பெற்றவர்களால் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். நீடிய ஆயுள், நிறைவான ஆசீர், களஞ்சி நிறைய தானியம், பலுகி பெறுகின்ற ஆடு மாடுகள், இவையெல்லாம் வைத்திருப்பவர்கள் தான் பேறு பெற்றவர்கள் என்று சொல்லி இஸ்ரேல் மக்கள் வாழ்த்திக் கொண்டிருந்தார்கள். இப்படி இடத்தில் ஏதாவது குறைபடுகின்ற பொழுது அவர்கள் கடவுள் சாபத்தை பெற்றவர்கள், கடவுளால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருந்தார்கள். இணைச்சட்டங்கள் இருபத்தி எட்டிலே பார்க்கின்றோம். யோபு புத்தகம் ஒன்றாம் அதிகாரத்திலும் நீதிமொழிகள் புத்தகம் மூன்றிலே படிக்கின்ற பொழுது இதற்கான உதாரணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் மனிதன் எண்ணங்களிலிருந்து கடவுளுடைய எண்ணங்கள் வேறுபட்டிருக்கின்றன. அதைத்தான் ஒன்று சாமுவேல் புத்தகம் பதினாலு படிக்கின்ற பொழுது மனிதன் புறத்தை பார்க்கின்றான், ஆண்டவனோ அகத்தை பார்க்கின்று சொல்லுவார். அதைத்தான் இன்றைய இரண்டாம் வாசகத்திலே பவுலடியார் மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறார். இந்த உலகம் மடமை என கருதுவதை, இந்த உலகம் வலுவற்றது என ஒதுக்கி வைப்பதை கடவுள் தன் வல்லமையின் கருவியாக மாற்றி இருக்கின்றார், தன் ஞானமாக மாற்றி இருக்கின்றார். அதற்காகவே நம் ஒவ்வொருவரும் அழைத்திருக்கின்றார். கிறிஸ்துவோடு இணைந்து நாம் ஞானம் பெற்ற மக்களாய் மாறி இருக்கின்றோம் என்று சொல்லி இந்த உலகத்தின் பார்வையிலிருந்து கடவுளுடைய பார்வை வேறுபட்டதாக இருக்கின்றது என்று சொல்லுகின்றார். இந்த உலகத்தின் பார்வையிலே நாம் சபிக்கப்பட்டவர்களாக, ஒதுக்கப்பட்டவர்களாக, விலக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையில் நாம் விலையேற பெற்றவர்கள், மதிப்பு மிக்கவர்கள் என்பதை சொல்லி காட்டுகின்றார். இத்தகைய மதிப்புமிக்க மக்களாய் வாழ்கின்ற பொழுது நாம் பேறு பெற்ற மக்களாய் இருப்போம்.
விவிலியத்தின் அடிப்படையிலே வேறு பெற்று என்று சொல்லி யார் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது திருப்பாடல் ஒன்று ஒன்றிலே தீயோரின் வழியில் நல்ல நடவாதவர், பொல்லாரின் கூட்டத்தில் அமராதவர் பேறு பெற்றவர் என்று சொல்லப்படுகின்றது. திருப்பாடல் இரண்டு பன்னிரண்டை படிக்கின்ற பொழுது ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவோர், அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர் என்றும், திருப்பாடல் முப்பத்தி மூன்று பன்னிரெண்டுல படிக்கிற பொழுது ஆண்டவரை தம் கடவுளாக கொண்டிருக்கும் இனம் பேறு பெற்றது, ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக யாரையெல்லாம் தேர்ந்தெடுத்திருக்கின்றாரோ அவர்களும் பேறு பெற்றவர்கள் என்று எடுத்துரைக்கின்றது. திருப்பாடல் தொன்னூற்றி நான்கு பன்னிரெண்டை படிக்கின்ற பொழுது ஆண்டவரால் கண்டித்து திருத்தப்படுகின்றவர்கள் பேறு பெற்றவர்கள் என்று அவர்கள் அவருடைய அன்புக்கு உரியவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. திருப்பாடல் நூற்றி பன்னிரண்டு ஒன்றிலே படிக்கின்ற பொழுது ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர் என்றும், சிராக் புத்தகத்திலே இறை வார்த்தையின்படி நடப்போர் பேறு பெற்றோர் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதான் மத்தேயு நற்செய்தியில் இயேசு சொல்லுவார், இறை வார்த்தை கேட்டு அதன்படி நடப்போர் பேறு பெற்றோர் என்று சொல்லுவார். அதற்கு உதாரணம் தான் லூக்கா பத்தொன்பது ஒன்றிலே எலிசபெத் அம்மாள் அன்னை மரியாளை வாழ்த்துகின்ற நிகழ்வு. ஒன்று நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது, ஆண்டவர் உனக்கு சொன்னவையே நடக்கும் என நம்பிய நீர் பேறு பெற்றவரே என்று சொல்லி எலிசபெத் அம்மாள் மரியாளை வாழ்த்துவதாக இருக்கின்றது. ஆம் அன்பு சொந்தங்களே, இந்த உலகத்தின் பார்வையிலே செல்வம் செழிப்பும் பேறு பெற்றதாக இருக்கின்ற பொழுது கடவுளுடைய பார்வையிலே அவருக்கு அஞ்சி அவரை நம்பி அவரோடு இணைந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர் பேறு பெற்றவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பேறு பெற்ற நிலைகளை இயேசு பட்டியலிடுவதாக காட்டப்பட்டிருக்கின்றது. அந்த பட்டியல் அடிப்படையை பார்க்கின்ற பொழுது துயருவோர், கனிவுடையோர், துன்பப்படுவோர், வேதனை அனுபவிப்போர், நீதியின் படம் துன்புறுத்தப்படுவோர் என்று சொல்லி அழுகையும் பசியும் பட்டினியும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், வறுமையிலே ஏழ்மையிலே துயரத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் பேறு பெற்று என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு முரண்பாடு இங்கே காணப்படுகின்றது. அப்படி என்றால் நாம் அழுது கொண்டு துன்புற்று வேதனையை வாழ்கொண்டு வாழ வேண்டும் என்பது இயேசுவினுடைய விருப்பமா? இல்லை. மாறாக நாம் ஆண்டவரை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அதோடு கூட நம்மோடு வாழ்ந்து கொண்டு கயலாரையும் அரவணைத்து செல்கின்ற மக்களாக இருக்க வேண்டும் என்பதையும் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். இந்த மழைப்பொழிவின் வழியாக இறைவன் தன்னுடைய தெளிவான திட்டத்தை வெளிப்படுத்துகின்றார். லூக்கா நற்செய்தி அடிப்படையை பார்க்கின்ற பொழுது லூக்கா நான்கு பதினாறில் இருக்கின்ற வசனங்களிலே ஆண்டவரின் ஆவி என்மேல் உள்ளது, அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். எதற்காக? எளியோருக்கு நற்செய்தி சொல்ல, சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர் என அறிவிக்க, ஆண்டவருடைய அருள்தரும் ஆண்டினை எல்லா மக்களுக்கும் எடுத்துச் சொல்ல என்று சொல்லி தன்னுடைய பணிவாழ்வுடைய வழியை கற்று வெளிப்படுத்தி காட்டிய இயேசு இன்றைய மழைப்பொழிவிலும் நான் எதற்காக இந்த உலகிற்கு வந்தேன், இந்த உலகிலே தன்னுடைய பணி என்ன என்பதை பற்றியும், தன்னை சார்ந்து ஆண்டவரோடு இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆண்டவருடைய பிள்ளைகள் அழைக்கப்பட்டிருக்கின்ற மக்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதையும் மிக தெளிவாக சொல்லி காட்டுவதாக அமைந்திருக்கின்றது.
எனவேதான் திருவாய் மலர்ந்து போதித்தார் என்று சொல்வது அவருடைய உள்ளத்திலிருந்து, இதயத்திலிருந்து சிறப்பான செய்திகளை தன்னோடு இருக்கின்ற சீடர்களுக்கும் தன்னை தேடி வந்த மக்களுக்கும் ஆண்டவர் இயேசு எடுத்துச் சொல்வதாக அமைந்திருக்கின்றது. இந்த மழைப்பொழிவினை நாம் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொன்றிலும் இரண்டு பகுதிகளுக்கு முதலாவதாக யார் பேறு பெற்றவர்கள் என்பதையும், அந்த பேறு பெற்றவர்களுக்கு இறைவன் கொடுக்கின்ற ஆசீர்வாதம், அவர்கள் பெற்றுக் கொடுக்கின்ற நிறை கொடை என்ன என்பதை பற்றியும் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. முதலாவதாக பார்க்கின்ற பொழுது ஏழையின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர் என்று சொல்லப்படுகின்றது. எனில் அவர்களுக்கு விண்ணரசு உரிமையாகும் என்று சொல்லி இங்கே பொருளாதார ஏழ்மையை மட்டும் இயேசு குறிப்பிடவில்லை. மாறாக உள்ளத்திலே எளிய உள்ளத்தோடு, எளிய சிந்தனையோடு ஆண்டவரை சார்ந்திருப்பவர்கள், ஆண்டவரை தம் தஞ்சம் என சொல்லி அவரை பற்றிக் கொள்பவர்கள், ஆண்டவர் இன்றி என் வாழ்வின் அணுவும் அசையாது என்பதை உறுதியாக ஏற்றுக்கொண்டு தன் வாழ்வின் எல்லா நிலைகளிலும் ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்ற மக்களை தான் இங்கே குறிப்பிடுகிறது. இப்படி ஆண்டவரை சார்ந்து ஆண்டவரோடு இணைந்து ஆண்டவரிலே இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்கு விண்ணரசு அவர்களுக்கு உரியதாக இருக்கும் என்று அந்த வாக்கியத்தை கொடுக்கின்றார். இரண்டாவதாக துயருறுவோர் பேறு பெற்றோர். இங்கே பேதுரு சொல்வார் அல்லவா, நீங்கள் தீமை செய்து துன்புறுவதால் உங்களுக்கு என்ன பயன்? நீங்கள் நன்மை செய்து துன்புறுகின்ற பொழுது நீங்கள் பேறு பெற்றவர்களாக மாறுவீர்கள் என்று சொல்லுவாரே, அந்த வார்த்தையின் பிரகாரம் நல்லவர்களாக வாழ்ந்து நன்மையை செய்கின்ற பொழுது, நல்லதை பேசுகின்ற பொழுது புறக்கணிப்புகளையும் எதிர்ப்புகளையும் ஏமாற்றங்களையும் சந்தித்துக் கொண்டிருப்பவர்கள், இந்த உலகிலே கிறிஸ்துவின் மதிப்பில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், இந்த உலகத்தால் புறக்கணிக்கப்படுகின்ற பொழுது ஏற்படுகின்ற தனிமை, விரக்தி, வேதனை, இதனை ஒடிந்து போய் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை பார்த்து இயேசு சொல்வதாக இருக்கிறது, நீங்கள் பேறு பெற்றவர்கள், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவார்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஏனெனில் நம்முடைய தேவன் ஆறுதலின் தேவனாக இருக்கின்றார். அதைத்தான் அந்த அப்பத்தை பழுகின்ற நிகழ்வுக்கு முன்னால் நடக்கின்ற நிகழ்வு. அவர்கள் ஆயினல்ல ஆடுகள் போல் அலைக்கழிக்கப்பட்டு சோர்ந்து இருப்பதைக் கண்ட இயேசு அவர்கள் மேல் பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார் என்று சொல்லப்படுகின்றது. ஐந்து அப்பத்தையும் இரண்டு மீனையும் கொண்டு அவர்கள் பசியாற்றி அவர்களுக்கு விருந்து படைத்தார் என்று சொல்லப்படுகின்றது. நம்முடைய தேவன் துன்புறுகிறவர்களை பார்த்து கண்களை மூடிக்கொள்கின்ற கடவுள் அல்ல. நாம் கஷ்டப்படுகிற பொழுது நம் கரங்களை குறுக்கிக் கொள்கின்ற கடவுள் அல்ல. மாறாக நம் துன்பத்தின் மத்தியிலே நம்மோடு கடந்து வந்து நம்மை தாங்குகின்ற தேவனாக இருக்கின்றார். எனவேதான் சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று சொல்லி அழைப்பை விடுத்தார். நம் துயரை போக்க, நமக்கு ஆறுதலை கொடுப்பதற்காக. மூன்றாவதாக கனிவுடையோர் பேறு பெற்றோர் என்று சொல்லப்படுகின்றது. கனிவு என்பது தூய ஆவியின் கொடைகளில் ஒன்று, கடவுளுடைய குணங்களில் ஒன்று. எனவேதான் நான் கனிவும் மனத்தாழ்மையுடையவன் என்று சொல்லி மத்தேயு பதினொன்று இருபத்தி ஒன்பதிலே சொல்லியிருப்பார். இந்த கடவுளின் குணத்தை நாம் கொண்டு வாழ வேண்டும்.
அந்த கடவுளுடைய குணத்திலே நாம் இந்த உலகில் பார்வையில் பார்க்க வேண்டும். கனிவு என்பது பிறர் படுகின்ற கஷ்டங்களை பார்த்து ஐயோ பாவம் என்று சொல்வதில்லை, மாறாக அவர்களுக்கு நம்முடைய உதவு கரத்தை நீட்டுவதிலே இருக்கின்றது. அவருடைய துன்பத்திலே நாமும் பங்கெடுப்பதிலே இருக்கின்றது. நம் மீது கனிவு கொண்ட கடவுள், நம் மீது பரிவு கொண்ட கடவுள் நமக்காக மனிதனாக தேடி வந்தது இதை வெளிப்படுத்தி காட்டுவதாக அமைந்திருக்கின்றது. கனிவோடு கூட வருகின்றது தான் எல்லா விதமான நற்பண்புகளும், அன்பும் பரிவும் பாசமும் மன்னிப்பும் கருணையும், இவையெல்லாம் இந்த கனிவினுடைய பல்வேறு முகங்களாக வெளிப்படுத்தி காட்டப்பட வேண்டியவை. இப்படி நாம் கனிவுறவுகளாக இருக்கின்ற பொழுது நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்ளும் நாடு என்பது விண்ணக வாழ்வினை, வீடு வெற்றினை நாம் சொந்தமாக்கிக் கொள்வோம், நிலை வாழ்வை நாம் சொந்தமாக்கிக் கொள்வோம் என்கின்ற அந்த ஆசிரியை கடவுள் நமக்கு கொடுப்பதாக இருக்கின்றது. இரக்கமுடையோர் பேறு பெற்றோர். இது கடவுளுடைய குணமாக காட்டப்பட்டிருக்கின்றது. உங்கள் விண்ணக தந்தை இரக்கமுடையவராக இருப்பதை போல நீங்களும் இரக்கமுடையவராக இருந்து சொல்லி லூக்கா புத்தகம் ஆறிலே இயேசு சொல்வதாக இருக்கின்றது. இரக்கமுடையோர் பேறு பெற்று என்று சொல்வதன் வழியாக யாக்கோபு அழகாக சொல்லுவார், இரக்கம் காட்டுபவர்களுக்கே கடவுளுடைய இரக்கம் கிடைக்கும், இரக்கம் காட்டாதோருக்கு இரக்கமற்ற தீர்ப்பே கிடைக்கும் என்று சொல்லுவார். அப்படின்றால் நம்முடைய வாழ்விலே இரக்கமுள்ள மனிதர்களாக வாழ வேண்டும். அதைத்தான் மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்திலே முப்பத்தி ஒன்பது இருக்கின்ற தனி தீர்வு பற்றிய அந்த பகுதி சொல்லப்பட்டிருக்கின்றது. பசியாய் இருந்தேன், தாகமாக இருந்தேன், ஆடையின்றி இருந்தேன், அந்நியனாய் இருந்தேன், சிறையிலே இருந்தேன், நோயுற்றிருந்தேன் என்று சொல்லிவிட்டு இரக்கம் காட்டியவர்களை பார்த்து பேறு பெற்ற மக்களை என்று சொல்லி அழைப்பதாக இருக்கின்றது. சின்னஞ்சிறியவர்களுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லி இறைவன் அந்த இரக்கத்தை வெளிப்படுத்தி காட்டுவதாக இருக்கின்றது. நீதிமொழிகள் புத்தகத்திலும் சீராக் புத்தகத்திலும் படிக்கின்ற பொழுது இரக்கம் காட்டுகின்றவர்கள், ஏழைக்கு இறங்குகின்றவர்கள் கடவுளுக்கு கடன் கொடுக்கின்றனர் சொல்லப்படுகின்றது. மற்றவர்கள் செய்கின்ற தர்மம் நம் பாவத்தை இந்த தீயை அணைக்கக்கூடியதாக இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. இரக்கத்தை காண்பிக்கின்ற மனிதர்களாக இருப்போம். இந்த உலகிலே வாழ்கின்ற எல்லோரும் ஏதோ ஒரு விதத்திலே வேதனைகள் துன்பத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய இரக்கத்தை காண்பிப்பவர்களாக இருப்போம். நம்முடைய கருணையின் கரங்களை நீட்டுபவர்களாக இருப்போம். அதன் வழியாக இயேசு இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தும். அப்படி இரக்கம் காட்டுபவர்களாக இருக்கின்ற பொழுது கடவுளுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்வோம், கடவுளுடைய மன்னிப்பையும் ஆசி நிறைவாக பெற்றுக்கொள்வோம் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர். தூய்மையினால் அன்றி எவரும் ஆண்டவரை காண முடியாது, அணுகி வர முடியாது என்று சிறை வார்த்தை சொல்லுகின்றது. தூய உள்ளம் என்பது திருப்பாடல் இருபத்தி நான்கிலே படிப்பதை போல நம்முடைய உள்ளத்திலே எந்தவித வஞ்சகமும் தீய எண்ணமும் இல்லாமல் வாழ்பவர்களாக இருக்க வேண்டும். குழந்தைகளைப் போல மாசு மறுபற்றவர்களாக இருக்க வேண்டும். எனவேதான் இயேசு சொன்னார், குழந்தைகளைப் போல நீங்கள் மாறாவிடில் விண்ணரசில் நுழைய முடியாது என்று சொன்னார்.
நாம் இந்த தூய உள்ளத்திற்கு எதிராக வருகின்ற விருப்பு வெறுப்புக்கள், போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவுகள், காய்மகாரங்கள், தான் என்கின்ற அகந்தை, இந்த உணர்வில் நாம் வாழ முற்படுகின்ற பொழுது நம்முடைய உள்ளம் அசுத்தம் அடைகின்றது. அவருடைய ஆலயமாக இருக்கின்ற நம்முடைய உள்ளம் அசுத்தம் அடைகின்ற பொழுது நாம் ஆண்டவரை காண முடிவதில்லை. ஆண்டவரை காணாத பொழுது அவருடைய மகிழ்ச்சியும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடிவதில்லை. ஏனெனில் யோவான் புத்தகம் பதினாறுல சொல்லுங்க, நீங்கள் என்னை மீண்டும் காணுகின்ற பொழுது மகிழ்ச்சி அடைவீர்கள், அந்த மகிழ்ச்சி யாரும் உங்களிடமிருந்து எடுத்துவிட முடியாது என்று சொல்லுவார். அப்படி என்றால் நாம் கடவுளை காண வேண்டும் எனில் நம்முடைய உள்ளம் தூய்மையாயிருக்க வேண்டும். நம்முடைய உள்ளம் மாசற்றதாயிருக்க வேண்டும். நம் உள்ளத்தை தூய்மையாக்க வேண்டும். அந்த தூய்மையாக்குவதற்கு ஒரு ஒப்பற்ற வழிதான் ஒப்புரவு அருட்சாதனம், பாவ சங்கீர்த்தனம். அதை செய்கின்ற பொழுது நம் உள்ளத்தை தூய்மையாக்குகின்றோம். தூய்மையாக்குகின்ற பொழுது கடவுளை காணுகின்ற வாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்கின்றோம் என்று சொல்லப்படுகின்றது. அடுத்து அமைதியை ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர். இங்கே நாம் பிரிவினை ஏற்படுத்த அல்ல, மாறாக அமைதியை ஏற்படுத்தவே நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எனவேதான் சொல்லுவார்கள், நீங்கள் கத்திரிக்கோளாக இருக்க ஆசைப்படாதீர்கள், ஊசியாக இருந்து வாழ ஆசைப்படுகின்ற சொல். கத்திரிக்கோள் மிக எளிதாக துணிகளையும் மற்றதை துண்டாக்கி விடுகின்றது. ஆனால் ஊசி சிறிது சிறிதாக வேதனை கொடுத்தாலும் இணைக்கின்ற ஒரு பாலமாக அமைந்திருக்கின்றது. நம்முடைய வார்த்தைகளும் நம்முடைய சொல்லும் நம்முடைய செயலும் நம்முடைய வாழ்க்கை முறையும் உறவுகளை பிணைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். உறவுகளை ஒன்று சேர்க்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பிரிவினையிலே, பிரச்சனையிலே, போராட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உறவுகளை ஒன்று சேர்க்கக்கூடியதாய் இருக்க வேண்டும். அத்தகைய ஆசீர்மிக்க வாழ்வு வாழ்கின்ற பொழுது, அமைதி ஏற்படுத்துவர்களாக இருக்கின்ற பொழுது கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுகின்ற சொல்ல நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக இருப்போம். ஆகவே அன்பு சொந்தங்களே, இந்த வாய்ப்பு இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அன்பு சொந்தங்களே, இன்றைய நாளிலே நம்முடைய சாட்சி வாழ்வு தேவைப்படுகின்றது. நம்மை சூழ்ந்திருக்கிற மக்கள் மத்தியிலே நாம் இத்தகைய மழைப்பொழிவின் குணாதிசயங்களை கொண்டு வாழ்கின்ற பொழுது நாம் இந்த உலகிலே கடவுளின் சாட்சிகளாக மாறுகின்றோம். இறையரசை பரப்புபவர்களாக இருக்கின்றோம். இறைவனுடைய ஆசி பெற்ற மக்களாயிருப்போம். இறைவன் தாமே உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துவாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
திருவாய் மலர்ந்து கற்பிக்கிறார், அவர் மலை மேல் ஏறி கற்பிக்கிறார். திருவாய் மலர்ந்து கற்பிக்கிறார், தம் சீடர்களுக்கு அவர் கற்பிக்கிறார். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். ஆண்டவரை முழுதும் ஏற்றுக்கொள்வோர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர்.